கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான வாழ்த்துக்கள். விசேஷ விதமாய் திறவுகோல் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த நாட்களாக ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கிற தேவனுடைய ஆவிக்குரிய வல்லமையை குறித்தும் சத்தியத்தை குறித்தும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே போயிட்டோம். எதை குறித்து பார்த்தோம் கடந்த வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குத்து விளக்கு குறித்து அதுக்குரிய ஆவிக்குரிய சத்தியத்தை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக அப்பத்து மேஜை குறித்தும் தூப பீடத்தை குறித்தும் நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே, இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பரிசுத்தலத்தில் இருக்கக்கூடிய இந்த சமூக அப்பத்து மேஜை மற்றும் தூபபீடம். நம்ம கடந்த வாரம் என்ன பார்த்தோம்னா, ஆசரிப்புடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்ப அந்த சமூக அப்பத்து மேஜையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்துவ தான் அடையாளப்படுத்தணும். ஆமாங்க, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய முதலாம் வருகையில வரும்போது நானே வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பம் சொல்லிட்டு இங்க யோவான்ல பேசுவார் இல்லையா? அப்ப நல்லா புரிஞ்சுக்கலாம், இந்த சமூக அப்பத்து மேஜையானது அப்பம் இருக்கும். இந்த அப்பமானது யார் புசிப்பாங்க அப்படின்னு சொல்லி கவனிச்சீங்கன்னா ஆசாரியர்கள் புசிப்பாங்க. அதை எப்ப புசிப்பாங்கன்னா அதுக்கு ஒரு நேமம் இருக்கு. அந்த நேம முறைமை முடிஞ்சதுக்கு அப்புறமா அது வெளியே கொண்டு வந்தா சாதாரண அப்புறமா மாறிடும். அந்த அப்பத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆசாரியர்கள் புசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்கணும், சரிங்களா? அப்போ இந்த அப்பத்தை யார் புசிப்பாங்கன்னா ஆசாரியர்கள் புசிப்பாங்க. இந்த அப்பமானது யாரு? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கை. ஏன் வாழ்க்கைன்னு சொல்றீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு கோதுமை எடுத்து அதை இடிச்சு அதை பொடியாக்கப்பட்டு அதை பவுடராக்கி அப்பதான் மாவா செஞ்சு அதை சுடுவாங்க. அப்பனா இந்த அப்பமானது எப்படி உருவாக்கப்பட்டுச்சுன்னா, அந்த பாடுகள் மத்தியில எப்படி இந்த கோதுமையானது இடிக்கப்பட்டு அரைச்சு அதை ஜலிச்சு அப்புறம் ஒரு அப்பமா சுட்டு அதை சாப்பிடக்கூடிய வகையில வருதோ, அதே போலதான் இந்த கிறிஸ்துவோடைய வாழ்க்கையை நம்ம புரிஞ்சுக்கும் போது அந்த பலனை நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறத இந்த அப்பத்து மூலம் புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இப்ப அடுத்து கவனிக்கும் போது இந்த தூபபீடம். இந்த தூபபீடம் என்ன பண்ணுவோம்னு சொல்லி கவனிச்சீங்கன்னா, ஆசாரியர்கள் என்ன பண்ணுவாங்க பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா, பலிபீடத்துல இருந்து நெருப்பை கொண்டு வந்து இந்த தூபபீடத்தை போட்டு சுகந்த வாசனை, அதாவது தூப வர்க்கம், அப்புறம் பொடியாக்கப்பட்ட இந்த இன்சன்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க போடுவாங்க. அதுல இருந்து வரக்கூடிய புகையானது என்ன பண்ணும்னா, மகா பரிசுத்தத்துல இருக்கக்கூடிய இந்த கிருபாசனத்தை கம்ப்ளீட்டா மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேதாகமம் சொல்லுது. இது நம்ம எங்க படிக்கலாம்னா, லேவியராகமம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்னு பாத்தீங்கன்னா, அந்த பாவ நிவர்த்தி நாளப்ப ஆசாரியனாகிய ஆரோன் செய்யக்கூடிய ஒரு முறைமை இருக்கும். பட் அங்க வசனம் வந்து பாத்தீங்கன்னா 13ஆம் வசனம், தான் சாகாதபடிக்கு தூபமேகமானது சாட்சி பெட்டியின் மேல் இருக்கும் கிருபாசனத்தை மூடத்தக்கதாக கர்த்தருடைய சந்நிதியில் அக்னி மேல் தூப வர்க்கத்தை போட கடவன். இது அவர் என்ன பண்ணுவார்னா, பலிபீடத்திலிருந்து அக்னி கொண்டு வந்து பொடியாக்கப்பட்ட அந்த தூப வர்க்கத்தை எங்க போடுவார்னா, இந்த தூப கலசம் மேல போடுவாரு. அதாவது இந்த தூப கலசம் பாக்குறோம் இல்லையா, அது மேல என்ன பண்ணுவார்னா இந்த இன்சென்ஸை உள்ள போடுவாருன்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அடுத்து இந்த தூப கலசத்தை கொண்டு வந்து என்ன பண்ணலாம், இங்க தூபம் போடணும், இந்த தூப பீடம் மேல இதை வந்து தூபம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. இப்ப நம்ம என்ன கவனிக்கணும்னா, இது நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும் போது இயேசு கிறிஸ்து தூபத்தை இங்க போட்டாரா அப்படின்னா ஆமாம் போட்டாரு. எங்க வசனம் இருக்கு? எபேசியர் 5ஆம் அதிகாரம் நம்ம 2ஆம் வசனம் படிக்கும் போது படிக்கலாம் பாருங்க. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையாக காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கொண்டது போல நீங்களும் அன்பில் நடந்து கொள்ளுங்க. அப்ப கிறிஸ்து என்ன பண்ணிட்டாரு? தேவனுக்கு முன்பாக சுகந்த வாசனையான காணிக்கை. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பழைய ஏற்பாட்டு காலத்துல நம்ம பார்க்கக்கூடிய இந்த தூபபீடம். இந்த தூபபீடத்துல இருக்கக்கூடிய தூபம், இந்த தூபம் என்ன பண்ணும்னா மகா பரிசுத்தத்துல இருக்கக்கூடிய இந்த கிருபாசன பெட்டியை கம்ப்ளீட்டா இந்த புகையானது மூடிடும். இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன் வாழ்க்கையில செஞ்ச அந்த ஊழியத்தையும் அந்த செயல்பாடுகளையும் இங்க தேவன் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையை தேவன் இங்க அங்கீகரிச்சாரு. அதுதான் அந்த புகை. இந்த புகை எப்படி இருக்குன்னு கவனிச்சீங்கன்னா, ஏறக்குறைய ஒரு 10 மூலப்பொருட்களால இந்த சாம்பிராணியை வந்து செய்வாங்க. அதாவது சாம்பிராணி சொல்லும் போது அந்த தூப கலசத்துல போடக்கூடிய அந்த பொருட்கள் வந்து செய்வாங்க. இது என்ன பண்ணும்னா பொடியாக்கப்பட்ட தூப வர்க்கம். இது ரொம்ப பொடியாக்கப்பட்டு போடும்போது ரொம்ப ஸ்வீட் ஃப்ரேக்ரன்ஸா இருக்குமா, அதாவது ரொம்ப வாசனையா இருக்கும். அந்த வாசனையை முகந்துட்டே இருக்கலாம், அந்த மாதிரி இருக்குமா. அப்பனா இந்த தூப வர்க்கம் தான் கிறிஸ்துவுடைய வாழ்க்கை. அப்பனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை நம்ம முகரும் போது ரொம்ப வாசனையா இருக்கும். அந்த வாசனை தான் கர்த்தர் முகருவாரு. அது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இந்த மகா பரிசுத்தத்துல இருக்கக்கூடிய அந்த கிருபாசனமானது கம்ப்ளீட்டா அந்த புகையினால மூடும் அப்படிங்கிறத நம்ம கிளியரா புரிஞ்சுக்கலாம். அப்பனா இந்த தூபபீடம் சொல்லிட்டு நம்ம கவனிக்கும் போது நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையை அடையாளப்படுத்தும். பொடியாக்கப்பட்ட தூப வர்க்கத்தை அங்க போடுவாங்க. அப்ப கிறிஸ்துவுடைய கம்ப்ளீட் வாழ்க்கை, இந்த வாழ்க்கை ரொம்ப சுகந்த வாசனையா இருக்கு அப்படிங்கிற எபேசியில புரிஞ்சுட்டோம். சமூக அப்பத்து மேஜைன்னு சொல்லும்போது கிறிஸ்துவுடைய வாழ்க்கை தான் அடையாளப்படுத்துது. ஆனா கிறிஸ்துடைய வாழ்க்கை நமக்கு என்ன பண்ணும்னா பலன் கொடுக்கும், சத்துவத்தை கொடுக்கும், பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த விஷயங்கள் எல்லாமே ஃபர்ஸ்ட் யார் தான் செய்வாங்க, யாருக்கு தான் அது புரியும், யாருக்கு தான் அது தெரியும், யார் தான் பண்ணுவாங்க கவனிக்கும் போது ஆசாரியர் மட்டுமே இதை பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப அடுத்து என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, யார் இந்த ஆசாரியர்? அப்ப எல்லாருமே இந்த ஆசாரியரா மாற முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஏன்? israel ஜனங்கள் மத்தியில லேவி கோத்திரத்துல இருக்கக்கூடிய இங்க புத்திரர்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஆசாரியர்களை அங்க தேவன் ஏற்படுத்துற சொல்லும்போது அப்ப எல்லாருமே இந்த ஆசாரியம் செய்ய முடியுமானா வேதம் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்கு. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் புரிஞ்சுக்கிட்டா நாம ஆசிரியரா இல்லையா, நாம லேவி கோத்திரத்துல இருக்கோமா இல்லையாங்கிறத நாம் தொடர்ந்து கவனிக்கலாம். இணைந்திருங்கள் கிறிஸ்துவுடன்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்போ நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசரிப்பு கூடாரத்தில் அதுவும் ரொம்ப முக்கியமாக பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற அந்த மூன்று காரியங்களை குறித்து பார்த்துருந்தோம். ஸோ என்னென்ன இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட்டு குத்து விளக்கு, அடுத்தது சமூக அப்பத்து மேஜை, அடுத்தது பார்த்தீங்கன்னா தூபபீடம். இது மூன்றுமே எதை தான் அடையாளப்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையை அடையாளப்படுத்துது அப்படின்றத பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ israel கோத்திரத்தில் நிறைய 12 கோத்திரம் இருக்கு.
அதுல தேவன் யாரை குறிப்பா செலக்ட் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா லேவியர்களை செலக்ட் பண்றாரு. அந்த லேவியர்கள் எல்லாருமே ஆசாரியர்கள் ஆயிட முடியுமா அப்படின்னா இல்லை. அதுக்கும் தேவன் என்ன பண்ணியிருக்காருன்னா சில தகுதிகள் வச்சிருக்காரு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அப்போ யார் இந்த ஆசாரியர்கள்? யார் மட்டும்தான் அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போக முடியுமோ அவங்க மட்டும்தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசாரியர்கள் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ ஆசாரியர்கள் இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போக முடியாது அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். அப்ப யார் இந்த ஆசாரியர்கள்? இதை குறித்து நம்ம என்ன பண்ணலன்னா வரப்போற காலத்தை பார்க்கலாம். பொறுமையோட கேட்ட அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.